கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையான்னு கேட்டு அவங்க பொண்டாட்டிக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. வேணா நான் சொல்லிடுவீங்க.
அந்த அந்த பாப்பா சொல்லுச்சு, கண்ணா ஒரு லட்டு தின்ன ஆசையா, அடுத்தது கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா. உங்களுக்கு கவர்மெண்ட் மேல நாற்பத்தஞ்சு வயசுல கிடைக்கும், அப்ப சுகர் வந்துரும், லட்டு எல்லாம் தின்ன முடியாது.
முதல்
மேடம், எந்த லட்டா இருந்தாலும் சுய தொழிலாளி நாங்க தான் அதை செஞ்சோம், அதை ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க.
ஓ, இதுக்குதான் லட்டு கொடுக்கறதுன்னு சொல்றதா? சரி சரி சரி, ஓகே.
எங்க கவர்மெண்ட் வேலையில எப்படி தெரியுமா சம்பளம் வருது? மாசா மாசம் பௌர்ணமி வருதோ இல்லையோ, மாசம் ஒன்னானா கை நிறைய சம்பளம் வந்துருது மேடம். அஞ்சு ஆண்டுக்கு ஒரு தடவை ஆட்சி மாறினா கூட அரசாங்க ஊழியருக்கு எந்த மாற்றமும் இல்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எங்க கட்சி நிரந்தரமா தான் இருக்குன்னு சொல்றேன். இப்ப பொண்ணு பார்க்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணு பார்க்க என்ன மாதிரி சூப்பரா இருப்பா. என்ன மாதிரி?
ஏங்க ஒத்துக்கங்களேன், ஏன் சிரிக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறீங்க. சொல்லுங்க.
என் பேர் மகாலட்சுமி தான் மேடம்.
அதான் சொன்னேன், மகாலட்சுமி மாதிரி இருக்கிறீங்கன்னு. சொல்லுங்க.
பையன் சுமாரா தான் இருப்பான். கேட்டா கவர்மெண்ட் வேலை பார்க்கறாரோ. அந்த இடத்துலயும் அரசாங்கத்துறைக்கு தான் மேடம் மதிப்பு இருக்கு. கண் இல்லாம கனவு வரலாம், கற்பனை இல்லாம கவிதை வரலையாம். ஆனா கவர்மெண்ட் வேலை இல்லாம கை நிறைய சம்பளம் வருதானா வரவே வராது. கை கோர்த்து நடக்க விரும்புவது காதல், கை கொடுத்து தூக்கி விடுவது நட்பு. ஆனா கடைசி வரைக்கும் கை கொடுக்கிறது கவர்மெண்ட் வேலை தான் மேடம். பெற்றோருக்கு பிடிப்பதும் மனைவிக்கு பிடிப்பதும் எல்லாருமே விரும்புறது கவர்மெண்ட் வேலை தான் மேடம். அதனால தான் சொல்றேன், இன்றைய பெண்கள் அரசாங்க துறையில வேலை பார்க்க ஆண்களை தான் கட்டிக்க விரும்புறாங்க.
எனிவே, இங்க பேச வந்திருக்கிற சின்ன வயசு பொண்ணுங்களுக்கு கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்கள பிடிச்சிருக்குன்றது இந்த நிகழ்ச்சி மூலமா ஃபேமிலிக்கு சொல்றாங்க. கேட்டுட்டு இருக்கிறவங்க நல்லா அதை கவனிச்சுக்கோங்க ப்ளீஸ்.